Hi friends, welcome to our channel. நான் உங்கள் ராஜி. ஒரு டூ இயர்ஸாக என் கூட மெசேஜ் பண்ணிகிட்டு இருந்த ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் மனசு திறந்து பேச ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்லாம் பேசும்போது hi bye, good morning, good evening, என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, அதை மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தோமே தவிர நாங்கள் ரெண்டு பேரும் எங்களோட பர்சனல் லைஃப்பை பற்றி ஒரு நாளும் பேசிக்கிட்டது கிடையாதுங்க. கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னாங்க, எனக்கு ரொம்ப மனசு கவலையாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தான் பிரச்சனை சொல்லுங்கள் என்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டபோது சொன்னாங்க, இந்த மாதிரி என்னையும் என்னோடய ரெண்டு குழந்தைங்களையும் தவிக்க விட்டுட்டு ஹஸ்பண்ட் வந்து வேறு ஒரு லேடி கூட லிவிங் டுகெதரில் இருக்காங்க. அதை நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டுக்கு அதிகமாக வரதில்லை, காசு கொடுக்கறதில்ல, ஏகப்பட்ட பிரச்சனைகள் பண்ணுறாரு. அதை பற்றி கேட்டாலே பேட் வேர்டில் ரொம்ப மோசமாக திட்டி அசிங்கப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சேர்ந்து வாழ்கிற எல்லாருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிடையாதுங்க. அரேஞ்ச் மேரேஜோ லவ் மேரேஜோ முதல் முறையாக ஒரு ஆண் கையால் யார் கழுத்தில் தாலி ஏறுதோ அவங்களுடைய பேர் மட்டும்தான் அந்த ஆணுடைய குலதெய்வம் கிட்டே இருக்கிற லெஜரில் அவங்களுடைய ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கும். அந்த குலதெய்வத்தோட பரிபூரண அருளும் சரி, முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் எப்பவும் அந்த பெண்ணுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க.
இதுக்கு நடுவில் வந்து யாருடைய வாழ்க்கையுமே தட்டி பறித்து வாழலாம், நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினச்சி வரவங்களுக்கு எந்த கடவுளுமே இந்த பிரபஞ்சத்தில் துணையாக இருக்காதுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஆணோ இல்லை பெண்ணோ எனக்கு தெரியாது. நீங்கள் ஒரு வேளை அந்த ஆணோட இடத்துல இருந்தீங்க அப்படின்னா உங்களோட மைண்ட் செட் எந்த மாதிரி இருக்கும், நீங்கள் எந்த மாதிரி டெசிஷன் எடுப்பீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒருவேளை இதே கொஷினை நீங்கள் என்கிட்ட திருப்பி கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கும் நான் ஆன்சர் சொல்கிறேன் இப்போவே.
நான் அந்த ஆணுடைய இடத்துல இருந்தேன்னா அந்த பெண்ணை என்னோட தாயாவோ இல்லை சகோதரியாவோ நினச்சி அவங்களுக்கு நல்ல பையனாக பார்த்து மறுமணம் செஞ்சு வச்சு அவங்க வாழ்கிறத நான் அழகு பார்ப்பேங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொன்னதை இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணுறேங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ரியல் லைஃப் ட்ராஜடி ஸ்டோரிஸ் ஏதாவது தெரியும் அப்படின்னா நீங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் இந்த வீடியோக்கு கீழே இருக்குது, நீங்கள் அதுலேயும் மெசேஜ் பண்ணலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். வாராகியோட ஸ்டாச்சு அண்ட் முருகனுடைய வேல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பர் யூஸ் பண்ணி எனக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம்.
என்னோடய வாராகி தினம் ஒரு ரூபமாக எனக்கு எந்த மாதிரியெல்லாம் காட்சி தராங்கன்னு உங்கள் கூட சந்தோஷமாக நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருந்தது, இல்லை கேளக்கிய சித்தரோட வீடியோ பார்த்து உங்களுக்கு ஏதாவது நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் என் கூட வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சதுன்னு லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுகமே சூழ்க. வேறு ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.